Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே ரொம்ப சோகமாக இருந்த மயில் வீட்டில் எந்த வேலையும் செய்யாமல் அமைதியாக திண்ணையில் போய் உட்காந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த மீனா கோமதி கிட்ட, என்னத்தை மயிலக்கா பம்பர மாதிரி வீட்டில் எல்லா வேலையும் செஞ்சிட்டு இருப்பாங்க, இன்னைக்கு என்னவோ ரொம்ப சோகமாக அமைதியாக வெளியில் போய் உட்காந்துட்டு இருக்காங்களே. அது மட்டும் இல்லாமல் கிச்சனில் உங்களையும் என்னையும் விடவே மாட்டாங்க, இன்னைக்கு நீங்களே எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கீங்களே, மயிலக்காக்கு அப்படி என்னதான் ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அக்காவோட முகமும் சரியில்லை, எதை பற்றியோ யோசனை பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு கேட்க, அதுக்கு கோமதி, எனக்கும் என்னன்னே தெரியல, காலையில் அவ ரூமில் போய் கேட்டதுக்கு தலைவலிக்குதுன்னு சொன்னா, சரிம்மா நீ ரெஸ்ட் எடுத்துக்க, எதுவும் வேணும்னா என்னை கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன். உண்மையாகவே தங்கமயிலுக்கு உடம்பு தான் சரியில்லை போல, அதனால தான் இன்னைக்கு எந்த வேலையும் செய்யாமல் அமைதியாக இருக்கா. மயில் வேலை செய்யலைன்னு நாமளும் செய்யாமல் இருந்தால் சரிப்பட்டு வருமா, அதனால இன்னைக்கு நானே சமையலை செஞ்சுட்டேன். சரி நீங்கள் வேலைக்கு கிளம்பும்போது டிஃபன் பாக்ஸ் எல்லாம் மறக்காமல் எடுத்துகிட்டு போ மீனா, அப்படியே ராஜிக்கிட்டே சொல்லிடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் மீனா ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் ராஜி காலேஜுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. இங்கே ரெண்டு பேரும் வெளியில் கிளம்பி போகிறத மயில் பார்க்குறாங்க. ஆனால் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்காங்க. இங்கே கடைக்கு கிளம்பிட்டு இருக்க பாண்டியன் இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்காரு. என்னாச்சு மயில், மாமா உங்களுக்கு காஃபி வேணுமா சாப்பாடு வேணுமான்னு எல்லாத்தையும் என்கிட்ட கேட்டு கேட்டு செஞ்சிட்ருப்பா, இன்னைக்கு ஆளையே காணுமே கோமதி. அந்த பிள்ளைக்கு தலைவலின்னு சொல்லியே ஏதாவது கசாயம் இல்லை மாத்திரை எதுவும் வேணுமான்னு கேட்டியா? பாவம் மயில் நல்லா இருந்தானா வீட்டில் உள்ள எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வா. இன்னைக்கு ஒரு நாள் தான் மயில் தூங்கிட்டா உடம்பு சரியில்லைன்னு. வீடை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. இதே மயில் காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சிருந்தா வீட்டில் பாட்டெல்லாம் போட்டு வீட்டு ஃபுல்லாக சாம்பிராணி புகையாக இருக்கும், அவ்வளோ மனமாக இருக்கும். எந்திரிச்சு வரும்போதே இங்கே மயிலை பார்க்கும்போது எனக்கு மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. உடனே கோமதி, போதுங்க போதும், காலையிலேருந்து தங்கமயில பாராட்டி தள்ளிட்டு இருக்கீங்க, இன்னைக்கு ஒரு நாள் தானே அவள் எந்திரிக்க லேட் ஆயிடுச்சு, நாளையிலேருந்து நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சிருவாங்க, வேணும்னா சொல்லுங்க, இப்போவே உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் மயிலையே செய்ய சொல்கிறேன். அந்த மயிலை நம்ம வீட்டுக்கு கல்யாணம் முடிஞ்சு வரதுக்கு முன்னாடி இது எல்லாத்தையும் நான் தான் செஞ்சேன், ஆனால் ஒரு நாள் கூட என்னை நிற்க வச்சு பாராட்டினதே கிடையாது. இப்போ என்னடானா எதுக்கு எடுத்தாலும் மயில், தண்ணி வேணும்னாலும் மயில், கடைக்கு போகிறதா இருந்தாலும் மயில், நான் எதுக்கு தான் இந்த வீட்டில் இருக்கேன்னு எனக்கே புரியல அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்காங்க. உடனே பாண்டியன் கோமதியை பார்த்து, சரி சரி ரொம்ப புலம்பிட்டு இருக்காத, நான் கடைக்கு கிளம்புறேன் அப்படின்னு வெளியில வரும்போது ரொம்ப சோகமான முகத்தோட அங்கே மயிலை உட்காந்துருக்கிறத பாண்டியன் பார்த்துட்டு, ஏமா மயிலு உனக்கு தான் தலைவலின்னு உங்கள் அத்தை சொன்னாலேமா, அப்புறம் ஏமா இங்கே உட்காந்துருக்க, அங்கே ரூமில் போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்ல, அதுக்கு மயிலும், இல்லை மாமா எனக்கு கொஞ்சம் இப்போ தலைவலி பரவாயில்ல, வெளியில் வந்து கொஞ்சம் காத்தோட்டமாக உட்காந்தா நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அதான் மாமா உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே பாண்டியன் நினைக்கிறாரு, இங்கே மீனாவும் ராஜியும் காலையில் எந்திரிச்ச உடனே வீட்டு வேலை எதையுமே செய்யாமல் அங்கே வேலைக்கு போகிறா, இங்கே ராஜி என்னடானா காலேஜுக்கு போகிறா, ஆனால் எல்லா வேலையும் மயிலே செஞ்சிட்ருக்கதா நினச்சி தான் இன்றைக்கி இவ்வளோ சோகமாக உட்காந்துருக்காளோ, அதனால தான் மீனாவும் ராஜியும் வெளியில் கிளம்பி போகிறதெல்லாம் பார்த்துக்கிட்டே இங்கே தங்கமயில் இவ்வளோ சோகமாக உட்காந்துருக்கா போல அப்படின்னு நினச்சிக்கிட்ட பாண்டியன், ஏமா தங்கமயில் வீட்டில் எல்லா வேலையும் நீயே செய்கிறேன்னு உனக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருக்காமா, நீயும் மீனா மாதிரியும் இங்கே ராஜபுள்ள மாதிரியும் வெளியில் போகணும், நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்லாம் உனக்கு தோணுதா அப்படின்னு கேட்குறாரு. பாண்டியன் இப்படி கேட்ட உடனே இங்கே தங்கமயில், என்னது இது திடீர்னு மாமா நீ வேலைக்கு போறியான்ல கேட்டுட்டு இருக்காரு, நான் அப்படி சொல்லவே இல்லையே, ஏதோ என் வீட்டுக்காரர் செஞ்ச செயலால் நான் என்னவோ கோவப்பட்டுட்டு இப்படி உட்காந்துருக்கேன், அது தெரியாமல் என்ன வேலைக்கு போறியான்னு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்களே அப்படின்னு நினச்ச தங்கமயில், இல்லை மாமா நான் எதுவும் அப்படி நினைக்கலையே, நான் வீட்டு வேலை செஞ்சு உங்கள் எல்லாரையும் பத்திரமா பார்த்துக்கணும், அது மட்டும்தான் மாமா என்னோட நோக்கம். நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு தான் வீட்டு வேலை எல்லாத்தையும் நான் சந்தோஷமாக இழுத்து போட்டு செஞ்சிட்ருக்கேன். வீட்டு வேலை செய்கிறதுல எனக்கு எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாது மாமா, நீங்கள் என்னை பற்றி கவலைப்படாதீங்க. நீங்கள் கடைக்கு கிளம்பிட்டீங்க மாமா, இப்படி என்கிட்ட நின்று பேசிகிட்டு இருந்தால் உங்களுக்கு தான் நேரமாகும், நீங்கள் கிளம்புங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா தங்கமயிலு நீ நிறையா படிச்சிருக்க, மீனாவை விட அதிகமாக நீ சம்பாதிக்கலாம், அதனால நீ வேலைக்கு போகணுன்னா இந்த மாமா கிட்ட சொல்லு, உனக்கு நான் வேலையை அரேஞ்ச் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே தங்கமயில் சிரிச்சுக்கிட்டே, சரி மாமா, எனக்கு அப்படி ஒரு எண்ணம் வந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட நான் சொல்லாமலா இருக்க போகிறேன், நான் தான் நிறைய படிச்சிருக்கனே, எனக்கும் வெளியில் போய் வேலை பார்க்கணுன்னு ஆசை இருக்கு மாமா, ஆனாலும் நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பத்துக்காக எல்லாத்தையும் நான் செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் வேலைக்கு போகவே கூடாதுன்னு முடிவெடுத்திருக்கேன். ஆனாலும் நீங்கள் எல்லாரும் விருப்பப்பட்டா நான் கண்டிப்பாக வேலைக்கு போவேன் மாமா அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு பாண்டியனை சமாளித்து அங்கேருந்து அனுப்புனா போதும் அப்படின்னு நினச்ச தங்கமயில் சிரிச்சுக்கிட்டே பொய் சொல்லி பாண்டியனை ஒரு வழியாக அங்கேருந்து கடைக்கு அனுப்பிடுறாங்க. என் ரூமுக்கு வந்த தங்கமயில், ஏற்கனவே என் வீட்டுக்காரர் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாருன்னு நான் கோவத்தில் இருந்தா இங்கே பாண்டியன் மாமா வேற வேலைக்கு போறியா, மீனா மாதிரி நீயும் கை நிறைய சம்பாதிக்கலான்னு என்ன வேற கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காரு பாண்டியன் மாமா. நான் எங்கே வேலைக்கு போகிறது, நான் படித்ததோ ப்ளஸ் டூ வரைக்கும், அதுவும் ஃபெயிலு, என் சர்டிஃபிகேட்டை கொண்டு போய் நீட்னா யார் எனக்கு வேலைக்கு வேலை தருவாங்க? இந்த விஷயம் தெரியாமல் பாண்டியன் மாமா நான் நிறைய படிச்சிருக்கேன்னு நினச்சிக்கிட்டு என்ன வேற புகழ்ந்து பாராட்டி பேசிட்டு போறாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே சாயந்தரம் பாண்டியன் திடீர்னு கடையிலேருந்து வீட்டுக்கு வர இதை பார்த்த கோமதி, என்னங்க மத்தியானம் தான் வந்து சாப்பிட்டு போனீங்க, அதுக்குள்ளே வீட்டுக்கு வந்துட்டீங்களே, எதுவும் உடம்பு எதுவும் சரியில்லையா அப்படின்னு கேட்க, அதுக்கு பாண்டியன், என் உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கு கோமதி, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் எனக்கு கால் பண்ணாரு, அது மட்டும் இல்லை என்னை பார்க்கறதுக்காக நேரில் நம்ம வீட்டுக்கே வராராம், உனக்கும் அவரை நல்லாவே தெரியும், வந்ததுக்கப்புறமா யாருன்னு நீயே பார்த்துக்க கோமதி. அது மட்டும் இல்லை கோமதி, இன்னைக்கு நம்ம வீட்டில் தான் சாப்பிட்டும் போக போறாராம், அதனால முதல்ல காஃபி டீ எல்லாம் ஏற்பாடு பண்ணி வை, அப்புறம் தேவையானதை நான் சொல்கிறேன், நீ செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏமா மயிலு அத்தைக்கு கொஞ்சம் உதவி செய்யுமா அப்படின்னு சொல்ல, இங்கே மயிலும் கோமதியும் சேர்ந்து வரப்போகிற எல்லாத்துக்குமே காஃபி டீ எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாண்டியன் எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரியே அவரோட நெருங்கிய நண்பன் மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்கூலோட பிரின்சிபலாகவும் இருக்கிற ஒருத்தர் வீட்டுக்கு வராரு. இங்கே பாண்டியன் உன்னை வாடான்னு கூப்பிட்றதா இல்லை வந்து வாங்க சார்னு கூப்பிட்றதான்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு அவரோட நெருங்கிய நண்பர்கிட்ட சொல்லிட்டு இருக்க, உடனே கோமதி அங்கே வீட்டுக்கு வந்த பாண்டியனோட நெருங்கிய நண்பரை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமா, அண்ணா உங்களை பார்த்து எவ்வளோ நாளாச்சு, நீங்கள் தான் வரீங்கன்னு என்கிட்ட சொல்லாமல் மறைச்சிட்டாரு பாருங்க, நீங்கள் வரீங்கன்னு தெரிஞ்சிருந்தா இன்னும் தடபுடலான விருந்து ஏற்பாடெல்லாம் அஸ் செஞ்சு அசத்திருப்பேண்ணா அப்படின்னு சொல்ல, அப்போ தான் தெரியும் அவங்க நண்பர் மட்டும் வரல, கூடவே அவங்க ஃபேமிலியாக எல்லாருமே வந்திருக்காங்க அப்படின்னு கோமதி தெரிஞ்சுக்கிட்டு எல்லாரையும் ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு உபசரிக்கிறாங்க. இங்கே பாண்டியனோட நண்பர் பாண்டியன் கிட்ட, நம்ம கூட படித்த எல்லாருமே பெரிய பெரிய ஆஃபீஸர் ஆயிட்டாங்க. ஆனால் நீ தான் இப்படி கடை வைக்கணும்னு சொல்லி இங்கே பெரிய கடை ஒன்றை வச்சு நடத்திட்டு இருக்க. நானும் உன்னை எப்பயாவது வந்து பார்க்கணும்னு நினைப்பேன். ஆனால் எனக்கு டைமே கிடைக்கலப்பா. இப்போ தான் நம்ம ஊரில் பெரிய ஸ்கூல் ஒன்றை கட்டி அந்த ஸ்கூலையும் ஆரம்பிச்சிருக்கேன். அந்த ஸ்கூலில் நிறைய டீச்சர்ஸ் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்ல இதை கேட்ட பாண்டியன், இதெல்லாம் நீ சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் படிக்கலைனாலும் என்னோட நெருங்கிய நண்பன் நீ இப்போ நல்ல நிலமையில இருக்க பார்த்தியா, அதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா. உனக்கு கீழே இவ்வளோ டீச்சர்ஸ் வேலை பார்க்குறாங்கன்னு நினைக்கும் போது எனக்கு பெருமையாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. பாண்டியன் வீட்டுக்கு வந்த விருந்தாளி பாண்டியன் கிட்ட, ஆமாம் உனக்கு எத்தனை பசங்க, அவங்கெல்லாம் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்க, இங்கே மீனா, ராஜி, மயில்னு எல்லாரும் கோமதி கூட நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்டு, இவங்க மூணு பேரும் என்னோட மருமகள்ங்க. என் மூணு பையனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. இன்னும் என் பொண்ணு காலேஜில் படிச்சுட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல, பரவாயில்லையே மூணு பசங்களுக்கும் சீக்கிரமாகவே நல்லபடியாக கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டு அப்போ சீக்கிரமாக நீ தாத்தாவும் ஆக போற, அதனால தான் உன்னை பார்க்க கொஞ்சம் வயசாயிட்டே போகுதோ பாண்டியா அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்காங்க. உடனே பாண்டியன், இதுதான் என் மூத்த மருமக தங்கமயிலு, வீட்டில் ஆளினால் அவ தான் வீட்டு வேலை எல்லாத்தையும் சூப்பராக செய்வா. அது மட்டும் இல்லைப்பா, அவள் நிறையா படிச்சிருக்கா, எம்ஏ இங்கிலீஷ் வரைக்கும் படிச்சிருக்கா. ஆனால் வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு எங்கள் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு நல்லபடியாக குடும்பத்தை நடத்திட்டு இருக்கா. இவ என் ரெண்டாவது மருமக மீனாவும் அதிகமாக படிச்சிருக்கா, கவர்மெண்ட் வேலை பார்க்குறாப்பா, கை நிறைய சம்பாதிக்கிறா. மீனா வேலைக்கு போகிறதால அக்கம் பக்கத்துலலாம் என்னை எவ்வளோ பெருமையாக பேசுகிறாங்கப்பா தெரியுமா. இவ தான் மூணாவது மருமக ராஜி, இன்னும் காலேஜ் முடிக்கல, இந்த வருஷம் காலேஜையும் முடிச்சுட்டு இவளும் மீனா மாதிரியே வேலைக்கு போக போறா. எனக்கு கிடைச்ச மூணு மருமகளும் நிறைய படிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான் விருப்பப்பட்ட மாதிரியே என் பசங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பெருமையாக பேசிட்டு இருக்காரு. அங்கே வந்த அங்கே விருந்தாளியும் இங்கே பாண்டியன் கிட்ட, ஆமாடா பாண்டியா, மூத்த மருமக தான் எம்ஏ இங்கிலீஷ் வர படிச்சிருக்காளே, அப்புறம் எதுக்கு அவள் வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு வீட்டோட இருக்கணும்? எப்படியா இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நாள்ல கண்டிப்பாக அந்த பிள்ளைக்கும் வேலைக்கு போகணும்னு ஆசை வரதான் செய்யும். அதனால அங்கே இங்கன்னு தங்கமயில வேலைக்கு அனுப்பாம பேசாம எங்களோட ஸ்கூலுக்கே டீச்சராக வேலைக்கு அனுப்புனா நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்ல, அங்கே வந்த பாண்டியனோட நண்பர் இப்படி சொன்னதை கேட்ட தங்கமயில் ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. என்னது இது, வீட்டுக்கு வந்த விருந்தாளி கூட என்னை பற்றியே தான் பேசுவாங்க போல, நான் என்ன படிச்சிருக்கேன், நான் எங்கே வேலை பார்க்கணும்னு இதை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்களே, எனக்கு எது பிடிக்கலையோ என்னால் எது செய்ய முடியாதோ அதை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்களே, நான் வசமாக மாட்டிப்பேனோ அப்படின்னு பயந்து போய் நிற்கிறாங்க. உடனே பாண்டியன், நீ சொல்கிறதும் சரியாக தான் இருக்குது, நம்ம வீட்டு பக்கத்தில் தான் நீ ஸ்கூலை வேற கட்டியிருக்க, நிறைய பசங்க படிக்கிறதா நானும் கேள்விப்பட்டேன், ஆனால் அது உன்னோட ஸ்கூல்னு இப்போதான்ப்பா எனக்கு தெரிய வந்தது. ஆனாலும் தங்கமயில் வீட்டு வேலை செய்ய தான் பிடிக்கும்னு இன்னைக்கு காலையில கூட என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாலே, அவளுக்கு பிடிக்காம நான் எப்படிப்பா வேலைக்கு அனுப்புறது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பாண்டியனோட நண்பர், அட என்னப்பா நீ எந்த காலத்துல இருக்கீங்க, இந்த காலத்துல உள்ள பெண் பிள்ளைகள் படிச்சுட்டு யாருமே வீட்டில இருந்து வேலை செய்யறதில்ல, வீட்டு வேலையவும் செஞ்சுக்கிட்டு இங்க வெளியில போய் வேலை செஞ்சு அவங்க திறமையா எல்லாத்தையும் சம்பாதிச்சு காட்டிட்டு இருக்காங்க. இப்போ நீ என்னடானா நீ தான்ப்பா அந்த பிள்ளைக்கு புரிய வச்சு வேலைக்கு அனுப்பணும், அதை விட்டுட்டு வீட்டில் இருக்க வேலையவே செஞ்சிட்டு இருந்தா படித்த படிப்பு என்ன ஆகுறது, படித்த படிப்புக்குண்டான வேலையை பார்த்தா தானே அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் மதிப்பாங்க, வீட்டில் உள்ளவங்களும் மதிப்பாங்க அப்படின்னு சொல்ல, உடனே மீனா, மாமா அவர் சொல்கிறதும் கரெக்டாக தானே இருக்குது. நானும் இப்போ வேலைக்கு போயிட்டுருக்கேன். இன்னும் கொஞ்சம் மாதம் கழிச்சு கண்டிப்பாக ராஜியும் ஒரு நல்ல வேலைக்கு போவா. அதெல்லாம் பார்த்துட்டு அக்காவுக்கு மனசு வேதனையாகாதா? அக்காவும் நிறைய படிச்சிருக்காங்கல்ல, மயிலக்காவும் வேலைக்கு போனால் நாலு பேரை பார்க்க முடியும், அது மூலமாக நாலு விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். இப்படி வீட்டுக்குள்ளேயே இருந்தாங்கன்னா அவங்க எத்தனை நாள் தான் வே வீட்டு வேலையவே செஞ்சுட்டு இருக்க முடியும்? அவங்களுக்கும் போர் அடிக்காதா மாமா? பேசாம அவர் சொன்ன மாதிரியே மயிலக்காவை அங்கே டீச்சராக நம்ம வேலைக்கு அனுப்பி விட்டுறலாமே அப்படின்னு மீனாவும் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த மயிலு, என்ன மீனா இப்படி பேசிட்டு இருக்கீங்க? நீங்கள் வீட்டு வேலையை சுத்தமாக செய்கிறதில்ல. ராஜி என்னடானா புக் எடுத்துகிட்டு உட்காந்துட்டாங்கன்னா அவங்க படிச்சுக்கிட்டே இருப்பாங்களே தவிர்த்து என்ன நடக்குது எது நடக்குதுன்னு ஒன்றுமே தெரியாது. காலேஜுக்கு போகிற ராஜியும் வீட்டு வேலை செய்கிறதில்ல, வேலைக்கு போகிற நீங்களும் வீட்டு வேலை எதையுமே செய்கிறதில்ல. பாவம் அத்தை ஒத்தாளாக நின்று எல்லாத்தையும் எப்படி செய்வாங்க? நான் தான் கூட துணைக்கு இருந்து எல்லா வேலையும் செய்யலான்னு பார்த்தா என்னையும் வேலைக்கு அனுப்பலான்னு நினைக்கிறீங்களா? எனக்கும் சேர்த்து தானே சரவணன் மாமா கை நிறைய சம்பாதிக்கிறாரு. நான் படிச்சிருக்கிறது உண்மைதான், ஆனாலும் அத்தைக்காக தான் நான் வேலைக்கு போக வேண்டாம், அத்தை கூடவே இருந்து வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கலான்னு முடிவெடுத்தேன். ஆனால் நீங்கள் பேசுகிறதெல்லாம் பார்த்தா கண்டிப்பாக நான் வீட் வீட்டு வேலை செய்யாமல் வேலைக்கு போனாதான் எனக்கு சாப்பாடே தருவீங்கன்ற மாதிரிலாம் பேசுகிறீங்க. எனக்கு ஒரு விஷயம் பிடிக்கலன்னு சொல்கிறேன், மறுபடியும் மறுபடியும் அதை செய்யன்னு சொன்னால் எப்படி என்னால் முடியும்? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமாமா, நான் வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு அத்தைக்கு துணையாக வீட்டிலேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு மயிலு சொல்ல, அங்கே வந்த பாண்டியனோட நண்பரும், அட என்னம்மா உனக்கு வேலை போட்டு தரேன்னு நானே சொல்லும்போது வேலை வேண்டாம் சம்பளம் வேண்டான்னு நீ ஏம்மா மறுத்து பேசுகிற? படித்த படிப்பு அப்படியே அழிஞ்சு போயிடக்கூடாதுமா. நீ படித்த படிப்பை மற்றவங்களுக்கு நீ கொடுத்தாதான் உனக்கும் நாலேஜ் எல்லாம் வளரும், அதுதான் உனக்கும் நல்லது அப்படின்னு சொல்ல, வீட்டில் உள்ள எல்லாரும் தங்கமயில் படித்த படிப்புக்கு வேலைக்கு போனால் நல்லா இருக்கும்னு மாற்றி மாற்றி சொல்ல, இங்கே மயிலுக்கு எதுவுமே பேச முடியல. நான் படித்த படிப்புக்கு கண்டிப்பாக எனக்கு வேலை கிடைக்காதுன்னு தெரியும். அது மட்டும் இல்லை, இவர் வேலை வேலையை போட்டு தரேன்னு சொல்கிறாரு, சர்டிஃபிகேட் கேட்டால் என்ன பண்ணுறது? இங்கே மீனாவும் ராஜியும் டியூஷன் எடுக்கிறீங்களான்னு கேட்டதுக்கே என் கை காலெல்லாம் நடுங்கி போச்சு. டியூஷன் எடுக்கவே தெரியாதன்னா கிளாஸுக்கு போய் நாற்பது ஐம்பது பசங்களுக்கு எப்படி பாடம் சொல்லி கொடுக்க முடியும்? எனக்கே ஒன்றும் தெரியாதே. கடை கணக்கை கொடுத்தா கூட ஒழுங்காக கூட்டி எழுத தெரியாது எனக்கு. நான் நிறையா படிச்சிருக்கேன்னு பொய் சொல்லி கல்யாணம் பண்ணதெல்லாம் தப்பாக போச்சு போலயே. வீட்டுக்கு வந்த விருந்தாளி நல்லா சிரிச்சு பேசிட்டு சாப்பிட்டு போவாருன்னு பார்த்தா என்ன வேற இப்படி வம்பு கழுத்து விட்டுட்டு போறாரே, நான் என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு முழிச்சிட்டு, சரி மாமா நீங்க சொல்றபடியே நான் கண்டிப்பா வேலைக்கு போறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க மயிலு. மயிலு இப்படி சொன்னதை கேட்டு மீனா, ராஜி, கோமதின்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்க ராஜியும் மீனாவும் சூப்பர் மயிலக்கா, நீங்க இப்பதான் ஒரு சரியான முடிவெடுத்திருக்கீங்க. நீங்களும் கெத்தா டீச்சர் மாதிரி வேலைக்கு போகும்போது இங்க எங்களுக்கெல்லாம் எவ்வளோ பெருமையா இருக்கும். அது மட்டும் இல்லை, சரவணன் மாமா உங்களை நினைச்சு ரொம்ப பெருமைப்படுவாருக்கா. எத்தனையோ பேர் நிறைய படிச்சுட்டு அங்கே இங்கேன்னு வேலை தேடி அலையிறாங்க, அவங்களுக்கு வேலை கிடைக்கிறதே இல்லை. ஆனால் உங்களுக்கு வீடு தேடி வேலை கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்கக்கா, நீங்கள் ரொம்பவே அதிர்ஷ்டசாலி தான். அது மட்டும் இல்லை மயிலாக்கா, நீங்கள் என்ன சாதாரண படிப்பாக படிச்சிருக்கீங்க, எம்ஏ இங்கிலீஷ் வேற. அதனால யாராக இருந்தாலும் உங்களுக்கு கூப்பிட்டு வேலை தருவாங்க. சீக்கிரமாக உள்ளே போய் சட்டுப்புட்டுன்னு நீங்கள் படித்த சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து இவர்கிட்ட கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வேலைக்குண்டான எல்லா அரேஞ்ச்மெண்ட்டையும் பண்ணிடுவாங்கல்ல.
சீக்கிரமா உள்ள போங்கக்கா, எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா. உடனே பாண்டியன் ரொம்ப சந்தோஷமா, நீ வேலைக்கு போறேன்னு சொன்னதே மன நிறைவா இருக்குமா மயிலு, இங்க மீனா சொன்ன மாதிரியே உள்ள போய் நீ படிச்ச சர்டிஃபிகேட்லாம் எடுத்துட்டு வாமா, என் நண்பன் பார்க்கட்டுமா, நீ எவ்வளோ படிச்சிருக்க எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கன்னா பார்த்தா எனக்கு பெருமை தானே அப்படின்னு சொல்றாரு. இப்படி சொன்ன உடனே நான் வேலைக்கு போறேன்னு சொல்லி இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலான்னு பார்த்தா இப்பவே படிச்ச சர்டிஃபிகேட்டை கொண்டு வான்னு மாமா சொல்றாரே, நான் வசமா மாட்ட போறேன். அம்மா கிட்ட எத்தனை முறை சொன்னேன் இப்படி போய் சொல்லி இந்த கல்யாணம் வேண்டாமான்னு, என் சொல் பேச்சு அம்மா கேட்கவே இல்லை, இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க. வந்த ஒரு மாசத்துலயே நான் படிக்காதவ ப்ளஸ் டூ ஃபெயிலுன்ற உண்மை வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய போகுது. நான் வசமா மாட்டிக்க போறேன், இந்த வீட்டிலேருந்து என்னை வீட்டை விட்டே வெளியில அனுப்ப போறாங்க, அப்பதான் எங்க அம்மாவுக்கு புத்தி வரும், நான் இவ்வளோ சொல்லியும் கேட்காம என்ன மாட்டி விட்டுட்டாங்களே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்க தங்கமயில் உள்ள போறாங்க. ஆனா சர்டிஃபிகேட் எடுக்க முடியல. ஏன்னா சர்டிஃபிகேட்டை கொடுத்தா மாட்டிப்போமே, இப்ப என்ன சொல்லி சமாளிக்கன்னு தெரியலையே அப்படின்னு பதட்டத்துல இருக்காங்க. ரொம்ப நேரம் ஆகியும் ரூம்ல இருந்து தங்கமயில் வெளியில வரலன்னு உடனே இங்க பாண்டியன், என்னப்பா மயிலு சர்டிஃபிகேட் எடுக்க இவ்வளோ நேரமா, சீக்கிரமா கொண்டு வாப்பா அப்படின்னு சொல்ல இங்க ராஜி உடனே அங்க மயிலோட ரூமுக்கு போறாங்க. இங்க மயிலு ரூம்ல இருந்து மேல இருக்க அவங்க பெட்டியை மெதுவா இறக்கி அங்க துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு அந்த சர்டிஃபிகேட்டை கையில எடுத்து பாக்குறாங்க. அதுல ஃபெயிலுன்னு இருக்கு. இந்த ஃபெயிலான சர்டிஃபிகேட்டை நான் எப்படி கொண்டு போய் காமிக்க, எனக்கே அசிங்கமா இருக்கே, படிக்காத நான் வேற படிச்சிருக்கேன் வேலைக்கு போறேன்னு எல்லாரும் முன்னாடி தைரியமா சொல்லிட்டேனே, உண்மையை சொல்லாம மறைச்சது என்னோட தப்பு தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டே தங்கமயில் கையில தன்னுடைய டென்த்து ப்ளஸ் டூ மார்க் ஷீட்டை வச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதுல டென்த்தில் என்னவோ பாஸ் ஆயிட்டாங்க, ஆனால் டுவெல்த்தில் ஃபெயிலுன்னு இருக்கு. இதை பார்த்துக்கிட்டே அழுகிற மாதிரி இருக்காங்க. அங்கே ரூமுக்கு வந்த ராஜி, அக்கா சர்டிஃபிகேட்டை கொடுங்கக்கா, நானே கொண்டு போய் கொடுக்குறேன், எனக்கா உங்கள் மார்க்கெல்லாம் பார்த்து நீங்களே ரொம்ப சந்தோஷப்பட்டு நிற்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கையில் இருந்த சர்டிஃபிகேட்டை வாங்கின ராஜி அவங்க அதை பார்க்கவே இல்லை, அப்படியே கொண்டு போய் பாண்டியன் கிட்ட கொடுத்துட்றாங்க. மயிலுக்கு ராஜி மேல ரொம்ப கோவம் வருது. என்னவோ அடுத்தவங்களோட விஷயத்துல தலையிட மாட்டேன் அப்படி இப்படின்னு பேசினா இப்ப என் ரூம்குள்ள வந்து என் கையில இருந்த சர்டிஃபிகேட்டை என்கிட்டயே கேட்காம இப்படி கொண்டு போய் கொடுத்துட்டாளே மாமா கிட்ட, மாமா சர்டிஃபிகேட்டை பார்த்தா கண்டுபிடிச்சிருவாங்களே அப்படின்னு நடுங்கிக்கிட்டே அங்க வெளியில போக பாண்டியனும் கையில வாங்கின சர்டிஃபிகேட்டை ஒழுங்கா பார்க்காம அவரோட நண்பர்கிட்ட, இந்தாப்பா எனக்கு நல்லா தெரியும் மயில் ரொம்ப திறமசாலி, வீட்டு வேலையவே அவ்வளோ பொறுப்பாக செய்வானா, கண்டிப்பாக மார்க்கையும் நிறைய தான் வாங்கியிருப்பா, அது ஃபர்ஸ்ட் கிளாஸில் பாஸ் ஆயிருப்பான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த சர்டிஃபிகேட்டை அவரோட நம்ப நண்பர்கிட்ட கொடுக்க அதை பார்த்த உடனே ரொம்ப ஷாக் ஆகி போய் நிற்கிறாரு பாண்டியனோட நண்பர். உடனே பாண்டியன் கிட்ட, ஏன்பா பாண்டியா, நீ என்னவோ என் மூத்த மருமக எம்ஏ இங்கிலீஷ் படிச்சிருக்கா, பெரிய திறமசாலின்னு என்கிட்ட இப்போ வரைக்கும் சொல்லி பெருமை பேசிட்டு இருக்க, ஆனால் சர்டிஃபிகேட்டில் ஃபெயிலுன்னுலப்பா இருக்குது, இந்த பிள்ளை வெறும் டென்த்து மட்டும்தான் பாஸ் ஆயிருக்கு, ப்ளஸ் டூவே ஃபெயில் ஆன பிள்ளைய போய் எம்ஏ இங்கிலீஷ் படிச்சிருக்கான்னு என்கிட்ட சொல்லிட்டு இருந்தியே, என்னப்பா பாண்டியா, சரி வர விசாரிக்காம தான் பாண்டியனுக்கு இந்த பிள்ளையவே நீ கல்யாணம் பண்ணி வச்சிருக்கியா, படிச்சதையே மறைச்சி கல்யாணம் பண்ணியிருக்காங்கன்னா வேற என்னென்ன பொய்யெல்லாம் சொல்லி இப்படி கல்யாணத்தெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்கன்னு ஒண்ணுமே புரியலையேப்பா. சரி, அந்த பொண்ணோட வீட்டில் உள்ளவங்க தான் எம்ஏ இங்கிலீஷ் படிச்சிருக்கான்னு உங்க குடும்பத்தை ஏமாத்திருக்காங்கன்னா இந்த பொண்ணாவது உண்மையை சொல்லியிருக்கணுமா வேண்டாமா? இப்படி பாண்டியனோட நண்பர் மார்க் ஷீட்டை பார்த்த உடனே உண்மையை போட்டு உடைக்க இதை எதிர்பார்க்காத பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சியில இருக்காங்க. ஏமா மயிலு, என் ஃப்ரெண்டு சொல்றது எல்லாமே உண்மையா? அப்ப நீ டென்த் வரைக்கும் தான் படிச்சிருக்கியா? ப்ளஸ் டூ கூட ஃபெயிலாமா? அப்புறம் எதுக்கு எம்ஏ இங்கிலீஷ்னு பொய் சொல்லி எங்களை ஏமாத்துனீங்க? அதனால தான் எப்போ பார்த்தாலும் நீ வேலைக்கு போறியான்னு கேட்கும் போதெல்லாம் வீட்டு வேலை செய்கிறது தான் எனக்கு பிடிக்கும், அத்தைக்கு துணையாக இருந்து வீட்டிலேயே இருக்கிறது தான் எனக்கு பிடிக்கும், உங்கள் எல்லாரையும் நல்லா பார்த்துக்கணுன்ற நோக்கத்தில் தான் நான் வேலைக்கே போகக்கூடாதுன்னு முடிவெடுத்திருக்கேன்னு என்கிட்ட நல்லாவு மாதிரி பேசி இவ்வளோ பெரிய நாடகம் ஆடியிருக்கேம்மா. ஏமா நீயாவது உண்மையை சொல்லியிருக்கலாம்ல. உன்னை நம்பி நாங்கள் எல்லாரும் ஏமாந்து போய் இப்போ என் ஃப்ரெண்டு சொல்ல போய் தாம்மா இந்த உண்மையை எங்களுக்கு தெரிய வந்திருக்கு. ஏமாயிலே, நீ குடும்பத்தில் நல்லா பொறுப்பாக இருக்குன்னு உன்னை போய் நம்பினதுக்கு எங்கள் குடும்பத்துக்கே இவ்வளோ பெரிய அவமானத்தை தேடி கொடுத்துட்டியே மயிலு அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிக்கிறாரு பாண்டியன். இங்கே எதுவுமே பதில் பேச முடியாமல் ஆதாரத்தோட எல்லார்கிட்டையும் கையும் களவுமா மாட்டிக்கிட்டேனே, என்னோட படிப்பை பற்றி இவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்ச தங்கமயில் எதுவுமே பேச முடியாம என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுக ஆரம்பிக்கிறாங்க. உடனே மீனா, என்னக்கா இதெல்லாம், வீட்டில் உள்ள எல்லா விஷயத்தையும் மாமா கிட்ட சொல்லி எதையும் மாமா கிட்ட மறைக்கவே கூடாது அப்படின்னு எங்களை எல்லாரையும் போட்டு கொடுத்துட்டு இருந்தீங்களே, ஆனா நீங்க எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? நம்ம குடும்ப தலைவராக இருக்கிற மாமா கிட்ட இப்படி நீங்க பொய் சொல்லி ஏமாத்துனதெல்லாம் தப்புன்னு உங்களுக்கு தெரியவே மாட்டேங்குதாக்கா? எவ்வளோ பெரிய நாடகம் போட்டிருக்கீங்க, உங்க அம்மாவும் உங்க வீட்டில் உள்ளவங்களும் எப்படிப்பட்ட பொய்யெல்லாம் சொல்லி மறைச்சிருக்காங்க அப்படின்னு ராஜி ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் மீனான்னு பேசிட்டு இருக்க இங்க பதில் பேச முடியாம தலை குனிஞ்சு நிக்கிறாங்க தங்கமயில். உடனே கோமதி, முதல்ல சரவணன் வரட்டுங்க, நீங்க கோவப்படாதீங்க. மீனா அப்பவே சொன்ன அக்கம் பக்கத்துல இங்க தங்கமயில் குடும்பத்தை பத்தி விசாரிக்கலான்னு யாரு மீனா பேச்ச கேட்டது? நானும் சொன்னேன், நீங்க என்னடானா குடும்பம் நல்ல குடும்பம் பார்த்தாலே தெரியும்னு சொன்னீங்க, இப்ப பாத்தீங்களா படிப்பு விஷயத்திலேயே இவ்வளோ பெரிய வேலையை செஞ்சு வச்சிருக்காங்க, சொன்னதெல்லாமே பொய் தான் போல. சரவணன் முதல்ல வீட்டுக்கு வரட்டும், அவனுக்கும் இந்த உண்மை தெரிஞ்சா என்ன முடிவெடுக்கிறான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்றாங்க கோமதி. இங்க அழுதுட்டு இருக்க மயிலு சரவணன் மாமாவுக்கு நான் படிக்கல பிளஸ் டூ ஃபெயிலுன்ற விஷயம் இவங்க மூலமா தெரிய வந்தா அவர் வேற என்ன முடிவெடுக்க போறாருன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப அழுதுகிட்டே பயத்துல இருக்காங்க தங்கமயிலு.